வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தா என்று சொல்ல கலங்கிடுமே. தைப்பூச விழா தோன்றியதற்கான காரணமாக சொல்லப்படும் புராண கதை. சிவபெருமான் அசுரர்களுக்கு அளித்த வரத்தின் காரணமாக சூரபத்மன், தாரகாசூரன், சிங்கமுகன் ஆகிய மூன்று அசுரர்களும் பல அற்புத சக்திகளை பெற்றனர். ஒரு கட்டத்தில் அவர்கள் தேவர்களை சிறைப்பிடிக்க தொடங்கினர். இதனால் தேவர்கள் அவர்களுக்கு அஞ்சி மறைந்து வாழும் நிலை உண்டானது. தங்களது இக்கட்டான சூழ்நிலையை மகாதேவரிடம் தெரிவித்த தேவர்கள் தங்களை எப்படியாவது அசுரர்களிடமிருந்து காப்பாற்ற வேண்டினர். அசுரர்களை அழிக்க சிவபெருமான் தன் நெற்றிக் கண்ணில் இருந்து ஆறு தீப்பிழம்புகளை உருவாக்கினார். அந்த ஆறு தீப்பிழம்புகளும் ஆறு குழந்தைகளாக மாறியது. அந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். கார்த்திகை பெண்கள் வளர்த்ததால் கந்தா கார்த்திகேயன் என்று அழைக்கப்படுகிறார். அந்த ஆறு குழந்தைகளையும் அன்னை பராசக்தி சேர்த்து அணைத்து ஒரே குழந்தையாக உருவாக்கினார். ஆறு முகங்களையும் ஒன்றாக்கியதால் முருகன் என்று அழைக்கப்படுகிறார். அசுரர்களின் பாவக்குடம் நிறைந்து அவர்களின் அழிவு காலம் வந்தபொழுது அவர் பழனியில் ஆண்டிக்கோலத்தில் இருந்தார். அப்பொழுது அன்னை பார்வதி தேவி தன் சக்திகளை உள்ளடக்கிய ஞானவேலை முருகப்பெருமானிடம் கொடுத்து அசுரர்களை அழித்து வருமாறு ஆணையிட்டார். அந்த ஞானவேலை கொண்டே முருகப்பெருமான் அசுரர்களை வதைத்து வதம் செய்த இடம் திருச்செந்தூர் ஆகும். திருச்செந்தூரில் அசுரவதம் செய்தாலும் ஞானவேல் வாங்கிய இடம் பழனி என்பதால் தைப்பூச விழா பழனியில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தேவர்களின் படை தளபதியாக பொறுப்பேற்று அசுரர்களை வதம் செய்ய முருகப்பெருமான் ஞானவேலை வாங்கியதும் இத்தைப்பூச நாளிலே. எனவே இந்நாளில் வேல் வழிபாட்டை செய்வதன் மூலம் எவ்வித தீய சக்திகளும் நம்மை அண்டாது என்பது ஐதீகம். மேலும் இந்நாளில் சிவபெருமான் உமாதேவியுடன் ஆனந்த தாண்டவம் ஆடியதும் இந்நாளே. இந்த ஆண்டிற்கான தைப்பூசம் வியாழக்கிழமை வருவது கூடுதல் சிறப்பாகும். ஏனென்றால் தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதியின் நட்சத்திரமும் பூசம் என்பதால் அன்றைய தினம் குரு வழிபாட்டை மேற்கொள்வதால் சிறந்த பலனை பெறலாம்.